இதுதான் நான் சொன்ன கோவை பழம். நிறைய பேருக்கு தெரியும், சின்ன வயசில் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ இப்போ பார்த்துக்குங்க. இந்த பழத்துக்கு நீங்கள் என்ன பேர் சொல்லுங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்ன வயசில் நம்ம எல்லாருமே சாப்பிட்ருப்போம். அதுதான் கோவை பழம். ஒரு சிலருக்கு தெரியாது அது என்ன பழம்னு காட்டுறவாங்க.
இதுதான் அந்த பழம், கோவை பழம்னு சொன்னோம் இல்லையா?
அதான்டா வந்துச்சு. ஆ அந்த அதிகமாக இருக்கு. நானே.
இதுதான் நான் சொன்ன கோவை பழம். நிறைய பேருக்கு தெரியும், சின்ன வயசில் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ இப்போ பார்த்துக்குங்க. இப்படி இப்படிங்க பெருசா முள்றா. ம் இதுதான் நான் சொன்ன பழம். கிட்ட காட்டுறேன். இந்த பழத்துக்கு நீங்கள் என்ன பேர் சொல்லுங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க. கண்டென்ட் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.